பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் வினா எண் அஞ்சு. ரெண்டு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் எட்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க. இதுதான் கேள்வி. கணக்கில் கொடுத்துருக்கிற சமன்பாட்டை எழுதிக்கிறோம். இதில் ஏ அப்படிங்கிறது ரெண்டு, பி மைனஸ் எட்டு, சி ஆறு, டி மைனஸ் மூணு, அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். மூலங்கள் ஆல்ஃபா, பீட்டா, காமா மற்றும் டெல்டா என்க. எக்ஸ் பவர் நாலுங்கிறதுனால நாலு மூலங்கள் இருக்கும். சிக்மா ஒன்னா என்ன? நாலு மூலங்களையும் கூட்டணும். ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டா நாலுத்தையும் கூட்டினோம்னா minus B by A formula அது. மைனஸ் பிங்கிறது மைனஸ் எட்டு, ஏங்கிறது ரெண்டு. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். எட்டு பை ரெண்டு நாலு. சிக்மா ஒன்றுங்கிறது நாலு. அடுத்தது சிக்மா டூ. சிக்மா டூங்கிறது ரெண்டு ரெண்டாக பெருக்கி அவற்றை கூட்டணும். Alpha beta, beta gamma, gamma delta, அப்புறம் டெல்டாவோட alpha. Minus B by A முன்னாடி வந்ததில்ல, இப்போ இது சி பை ஏ. சிங்கிறது என்னென்னா ஆறு. சியோட மதிப்பு ஆறு, ஏயோட மதிப்பு ரெண்டு. ஆறு பை ரெண்டு மூணு. மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல், அதாவது alpha square, beta square, gamma square, delta square, இதுதான் கேட்டிருக்காங்க. இது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கான ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. Alpha square, beta square, gamma square plus delta square equal to alpha plus beta plus gamma plus delta இதோட ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு தடவை alpha beta, beta gamma, gamma delta, delta into alpha. இது ஃபார்முலா. இது இதில் அப்படியே பிரதியிடும். Alpha plus beta plus gamma plus டெல்டாங்கிறது நாலு. அதனால் நாலு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு இதனோட மதிப்பு என்னென்னா சிக்மா டூ கண்டுபிடிச்சிருக்கோம்ல மூணு. நாலு ஸ்கொயர் பதினாறு, ரெண்டு மூணு ஆறு, பதினாறில் ஆறை கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிற பத்து. இதுதான் ஆன்சர். வினா எண் ஆறு. எக்ஸ் கியூப் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர் பதினாலு எக்ஸ் இருபத்தி நாலு equal to zero. X cube அப்படிங்கிறப்ப மொத்தம் மூணு மூலங்கள் இருக்குது. அப்போ மூலங்கள் ஆல்ஃபா, பீட்டா, காமா அப்படின்னு எடுத்துக்கிறோம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டு மூலங்கள் வந்து மூணு is to ரெண்டுங்கிற விகிதத்தில் இருக்குது. இரண்டு மூலங்கள் ஆல்ஃபாவையும் பீட்டாவையும் எடுத்துப்போம். Alpha is to beta equal to என்ன விகிதத்தில் இருக்குது? மூணு is to ரெண்டு. ஆல்ஃபா சீக்குவல் டு மூணு கே, பீட்டா சீக்குவல் டு ரெண்டு கே இப்படி இருக்கிறதா வச்சுப்போம். சிக்மா ஒன், சிக்மா ஒன்னா என்ன? மூன்று மூலங்களின் கூடுதல் alpha plus beta plus gamma equal to minus b by a. அதாவது மைனஸ் பி அப்படிங்கிறது மைனஸ் ஒம்பது பை ஏ, ஏங்கிறது எக்ஸ் கியூபுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ஒன்று. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும், வெறும் ஒன்பது மட்டும் இருக்கும். ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவோட மதிப்பு. ஆல்ஃபாங்கிறது என்ன? மூணு கே, பீட்டாங்கிறது ரெண்டு K plus gamma equal to ஒன்பது. அஞ்சு K plus gamma equal to ஒம்பது. இதுலேருந்து என்ன தெரியுது? காமா சீக்குவல் டு ஒம்பது மைனஸ் அஞ்சு கே. காமாவோட மதிப்பு ஒம்பது மைனஸ் அஞ்சு கே. சிக்மா டூ, சிக்மா டூனா என்ன? Alpha beta beta gamma gamma alpha. இதுக்கு என்ன வரும்னா முன்னாடி மைனஸ் பி பை ஏ வந்தது, இங்கே சி பை ஏ. சிங்கிறது என்னன்னா சிங்கிறது பதினாலு, ஏங்கிறது ஒன்று, பதினாலு பை ஒன்று சீக்குவல் டு பதினாலு. ஆல்ஃபாவுக்கு பதிலாக மூணு கே, பீட்டாவுக்கு பதிலாக ரெண்டு கே ப்ளஸ் பீட்டாவுக்கு பதிலாக ரெண்டு K gamma plus gamma alpha. ஆல்ஃபாங்கிறது என்னென்னா மூணு கே சீக்குவல் டு பதினாலு. மூணு கே ரெண்டு கே பெருக்கினோம்னா ஆறு கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு கே காமா ப்ளஸ் மூணு கே காமா சீக்குவல் டு பதினாலு. ஆறு கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு கே காமா மூணு கே காமா கூட்டினோம்னா அஞ்சு கே காமா சீக்குவல் டு பதினாலு. ஆறு கே ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு கே இன்ட்டு காமான்னு இருக்கு இல்லையா, காமாவுக்கு பதிலாக என்ன? ஒம்பது மைனஸ் அஞ்சு கே சீக்குவல் டு பதினாலு. ஆறு கே ஸ்கொயர் ஐயம்பது நாற்பத்தஞ்சு கே, அப்புறம் இதையும் இதையும் பெருக்கிறப்ப மைனஸ் இருபத்தி அஞ்சு கே ஸ்கொயர் சீக்குவல் டு பதினாலு. மைனஸ் இருபத்தஞ்சி கே ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு கே ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தஞ்சு கே பதினாலு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பதினாலு சீக்குவல் டு ஜீரோ. மைனஸ் இருபத்தஞ்சி கே ஸ்கொயரில் ஆறு கே ஸ்கொயரை சப் பண்ண கழிச்சிட்டோம்னா மைனஸ் இருபத்தஞ்சி கே ஸ்கொயரில் ஆறு கே ஸ்கொயரை போயிடுச்சுன்னா மிச்சம் மைனஸ் பத்தொம்போது கே ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பத்தஞ்சு கே மைனஸ் பதினாலு சீக்குவல் டு ஜீரோ. எல்லாத்தையும் மைனஸால் பெருக்கிடுவோம். ப்ளஸ் பத்தொம்போது கே ஸ்கொயர் மைனஸ் நாற்பத்தஞ்சு கே ப்ளஸ் பதினாலு சீக்குவல் டு ஜீரோ.
பெருக்குனா இரநூத்தி அறுபத்தாறு, கூட்டுனா மைனஸ் நாற்பத்தஞ்சு. இந்த மாதிரி பிரிக்கணும். இரண்டு காரணிகள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ரெண்டால் வகுக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, மூவி ரெண்டு ஆறு. மறுபடியும் ஏழால் வகுக்கும்போது ஓரேழு ஏழு, மிச்சம் ஆறு இருக்கும், அறுபத்தி மூணு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு. பத்தொம்போது இன்ட்டு ரெண்டு முப்பத்தி எட்டு, ஒரு காரணி முப்பத்தெட்டு, இன்னொன்று ஏழு. நமக்கு இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால ரெண்டுமே மைனஸில் தான் வரும். ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ப்ளஸ் இரநூத்தி அறுபத்தாறு, ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா மைனஸ் நாற்பத்தஞ்சு. இதில் இந்த பத்தொம்போது கே ஸ்கொயர்னு இருக்குது, அதனால் பை பத்தொம்போது, இதுக்கு ஒரு பத்தொம்போது, இதுக்கு ஒரு பத்தொம்போது, ஒரு பத்தொம்போது பத்தொம்போது, ரெண்டு பத்தொம்போது முப்பத்தெட்டு, மைனஸ் ரெண்டு, கே மைனஸ் ரெண்டு. இன்னொன்று வந்து என்னென்னா பத்தொம்போது கே மைனஸ் ஏழு சீக்குவல் டு ஜீரோ. அதாவது கே சீக்குவல் டு ரெண்டு அல்லது பத்தொம்போது கே சீக்குவல் டு ஏழு. கே சீக்குவல் டு ஏழு பை பத்தொம்போதுன்னு வரும். நம்ம கேயோட மதிப்பு இதை மட்டும் எடுத்துப்போம். இதை எடுத்துக்கிட்டு பிரதியிடுவோம். ஆல்ஃபாங்கிறது மூணு கே, அதாவது மூணு இன்ட்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. ஆல்ஃபாவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, ஒரு காரணி ஆறு. அடுத்தது பீட்டா. பீட்டாங்கிறது ரெண்டு கே, அதாவது ரெண்டு இன்ட்டு கேக்கு பதிலாக ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்தது மூணாவதாக காமா. காமாங்கிறது என்னென்னா ஒம்பது மைனஸ் அஞ்சு கே, ஒம்பது மைனஸ் அஞ்சு கேக்கு பதிலாக ரெண்டு, ஒம்பது மைனஸ் ஐ ரெண்டு பத்து, ஒம்போதில் பத்தை கழிச்சோம்னா மிச்சம் ஒன்று, மைனஸ் ஒன்று. இதுதான் இதனுடைய தீர்வு. வினா எண் ஏழு. ஆல்ஃபா பீட்டா காமாங்கிறது மூன்று தீர்வுகள். எதோட தீர்வுகள்னா A X cube plus B X square C X plus D equal to zero. இதனுடைய கெழுக்கள் வாயிலாக சிக்மா ஆல்ஃபா பை பீட்டா காமாவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. Sigma alpha by beta gamma அப்படின்னா என்னென்னா முத உறுப்பு ஆல்ஃபா பை பீட்டா காமா, சிக்மானா கூடுதல், அதனால் ப்ளஸ். ஆல்ஃபாவுக்கு அடுத்த உறுப்பு பீட்டா, அதே போல் பீட்டாவுக்கு அடுத்த உறுப்பு காமா, காமாவுக்கு அடுத்த உறுப்பு என்ன வரும்னா ஆல்ஃபா. ப்ளஸ் ஆல்ஃபா எழுதியாச்சு, பீட்டா எழுதியாச்சு, அதுக்கு அடுத்தது இருக்கிறது காமா பை காமாவுக்கு அடுத்தது ஆல்ஃபா வரும், ஆல்ஃபாவுக்கு அடுத்த உறுப்பு பீட்டா. இதுதான் கண்டுபிடிக்கணும். சிக்மா ஒன்று என்ன? Alpha plus beta plus gamma.
Equal to minus b by a. அடுத்தது சிக்மா டூங்கிறது என்னென்னா இரண்டு இரண்டு உறுப்புகளாக பெருக்கி கூட்டணும். Alpha beta beta gamma gamma alpha. இதுக்கு என்ன வரும்னா c by a. Sigma three மூணுத்தையும் பெருக்கணும். ஆல்ஃபா பீட்டா காமா இதுக்கு மைனஸ் டி பை ஏ. இது மூணும் கண்டுபிடிச்சிட்டோம். இதை எடுத்துக்கிறோம். Summation of alpha by beta gamma equal to alpha beta gamma மீசியம் எடுத்துக்கிட்டு இதில் பீட்டா காமா இருக்குது, இல்லாதது ஆல்ஃபா. அந்த ஆல்ஃபாவால் இந்த ஆல்ஃபாவை பெருக்கணும்னா alpha square plus gamma alpha, காமாவும் ஆல்ஃபாவும் இருக்குது, இல்லாதது பீட்டா. பீட்டாவால் பீட்டாவை பெருக்கணும்னா பீட்டா ஸ்கொயர். இதில் ஆல்ஃபா பீட்டா இருக்குது, இல்லாதது காமா. காமாவால் காமாவை பெருக்கணும்னா gamma square by alpha beta gamma. Alpha beta gamma அப்படியே இருக்கட்டும். மேலே இருக்கிற alpha square beta square gamma ஸ்கொயருங்கிறது formula படி ஆல்ஃபா பீட்டா காமா இவனுடைய கூடுதலோட ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு தடவை alpha beta beta gamma gamma alpha. இது ஃபார்முலா. இது சொல்லிட்டு கீழே இருக்கிறது ஆல்ஃபா பீட்டா காமா அப்படியே இருக்குது. மேலே இருக்கிறதுல ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாங்கிறது மைனஸ் பி பை ஏ. அதை என்ன செய்யணும்னா ஸ்கொயர் பண்ணணும். அதை ஸ்கொயர் பண்ணிட்டோம்னா b square by a square minus ரெண்டு ஆல்ஃபா பீட்டா பீட்டா காமா அப்படிங்கிறது என்னன்னா c by a equal to b square by a square minus ரெண்டு சி பை ஏ வகுத்தல் ஆல்ஃபா பீட்டா காமாங்கிறதோட மதிப்பு minus d by a equal to minus d by ஏங்கிறது அப்படியே இருக்கட்டும். மேலே ரெண்டுத்துக்குமே மீசியமை ஏ ஸ்கொயர் எடுத்துக்கிறோம். ஏ ஸ்கொயர் இருக்கிறதுனால பி ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். மைனஸ் இதில் ஏ ஸ்கொயரில் ஒரு ஏ தான் இருக்குது, இன்னொரு ஏ இல்லை, அதனால் ஏயை மேலே பெருக்கிக்கிறோம். ரெண்டு ஏசி வகுத்தலில் இருக்கிறத தலைகீழ போட்டு பெருக்கிறப்ப பி ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு A C by A square into A மேலே வந்துடும், ஏ பை டின்னு வரும். இந்த மைனஸ் இருக்குது. இந்த மைனஸால் இதை பெருக்கிறப்ப என்ன ஆகும், இது மைனஸ் ஆகிடும், இது ப்ளஸ் ஆகிடும். ரெண்டு ஏசி மைனஸ் பி ஸ்கொயர்னு வரும் முதல்ல. அடுத்தது இந்த டிங்கிறது கீழே தான் இருக்கும், அது ஒன்றும் செய்ய முடியாது, டிங்கிறது கீழே தான் இருக்கும். அடுத்தது இந்த ஏக்கும் இந்த ஏக்கும் கேன்சல் பண்ணிட்டா ஒரு ஏ மிச்சம் கீழே இருக்கும். ரெண்டு A C minus b square by A D அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான ஆன்சர். அவ்வளோ.